ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சினிமாவுக்கு போயிட்டு பீச்சுக்கு போகலான்னு போனோம். அங்கே பார்த்தா ஒருத்தர் மீன் தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருந்தார். பார்த்தா ஊடாங்கண்ணி மீன், பாறை மீன், காரை மீன் இதெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தார். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்க்குறதுக்கே நல்லா ஆசையாக இருந்தது. அழகாக போட்ட உடனே மீன் உடனே கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், மீனெல்லாம் பார்த்தோம். இப்போ கிட்டே போய் பார்த்தோம். அவர் நிறைய மீன் கொஞ்சம் எடுத்துகிட்டு அவர் அப்படியே கிளம்பிட்டார். நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு பீச் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.